நவம்பர் முப்பது வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
உங்களுக்கு பிடிச்ச மீன் வறுவல், முட்டை தொக்கு, நண்டு குழம்புன்னு எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
ம்.
நீங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறத நானும் பார்க்கணும்ல. அப்புறம் உங்க கூட இருப்பாங்களே உங்க ஃப்ரெண்டு பூஜிதா, அவங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வரேன். அவங்க கிட்ட சொல்லிருங்க.
ஹேய், எடுத்துட்டு வர சொல்லு.
ம் சரி துர்கா, பாய்.
ஓகே. ம்.
கூத்தாடிக்கு வாழ்வுதான். உண்மையிலேயே துர்கா இருந்தா கூட இப்படி அசோக் கிட்ட பேசியிருக்க மாட்டா. என்ன நடிப்பு நடிக்கிறா.
என்னடி கூத்து இது? அசோக் அவ கையால சாப்பிடணுங்கிறான், இவ என்னடானா இவ்ளோ பில்டப் குடுக்கறா. ஐயோ, இந்த கருமத்தெல்லாம் பார்த்து தொலைய வேண்டியதா இருக்கே. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். வா.
கேட்டியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் துர்கா இங்க வரப்போறா. அவளை பத்தி நான் சொல்றதை விட அவ நடந்துக்கிறத வச்சு நீயே அவ கேரக்டர் சேஞ்ச் ஆனதை நல்லா புரிஞ்சுப்ப. ம்
ஹேய், இல்ல அசோக், துர்கா பேசினதை நானும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். நீ சொல்ற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல. அவ ரொம்ப கிளியரா எப்பவும் பேசுற மாதிரி தான் பேசுறா. நீ தான் அவ டிஸ்டர்பா இருக்கா அது இதுன்னு சொல்லி உன்னை நீயே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்ட.
பூஜிதா, அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராத. அவ இங்க வரதானே போறா, அப்ப பாரு உனக்கே புரியும்.
சரி பாக்குறேன்.
அங்க பாத்தியா, அசோக் கேட்டதும் இவ அப்படியே பறக்குற பாக்க சகிக்கல.
எப்படியாவது இவளை போக விடாம தடுக்கணும்க்கா.
போக விடாம தடுத்துட்டா அசோக் கேட்டானா இவ ஏதாவது காரணம் சொல்லி தப்பிச்சிருவா. இவ சாப்பாடும் கொண்டு போகணும், அங்க போய் அசோக் கிட்ட திட்டம் வாங்கணும். அதுக்கு நாம தான் ஏதாவது செய்யணும்.